செய்திகள் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு நாளில் இரண்டு புதிய திட்டங்கள் தொடங்கி வைத்தும் எட்டு புதிய நூல்களையும் முதலமைச்சர் மு அவர்கள் வெளியிட்டுள்ளார் மெட்ரோ ரயில் நிறுவனம் மெட்ரோ பயணச்சீட்டுகளை தற்போது உபர் ஆப் மூலம் எளிதாக பெறும் சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது தமிழகத்தில் நாளை திருப்பத்தூர் வேலூர் திருவண்ணாமலை நாகப்பட்டினம் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலியால் நாமக்கலில் இருபது கோடி முட்டைகள் தேக்கமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புகளுக்கான முதல் சுற்று மாநில கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான அவகாசம் வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு பதினாறாயிரம் கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் பதிவு செய்யப்படும் பத்திரங்களை அன்றே வழங்கிட வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார் தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நாளை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கைத்தறி கண்காட்சி நடைபெற உள்ளது தமிழகத்தில் பதினைந்து லட்சம் மாணவர்களுக்கு ஆதார் பயோமெட்ரிக் புதுப்பித்தலை அஞ்சல் துறை மூலம் மேற்கொள்ள அனுமதித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புகளுக்கான முதல் சுற்று மாநில கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான அவகாசம் வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அட்டவணையை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஐயாயிரத்தி இரநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வில்லின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது புதுச்சேரி அரசு சார்பாக மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்களின் ஏழாவது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீதம் வரியால் நாட்டில் ஐம்பத்தைந்து சதவீதம் ஏற்றுமதி பாதிக்கப்படும் என்று இந்திய ஏற்றுமதியாளர்கள் சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் பயண நேரத்தை மிச்சப்படுத்தவும் நூற்றி அறுபத்தி ஐந்து முக்கிய சந்திப்புகளில் புதிய ஸ்மார்ட் டிராஃபிக் சிக்னல்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவின் ஏற்றுமதி பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் வரியை அறிவித்துள்ளார் இதனால் இந்தியாவிற்கு மொத்த வரி விகிதம் ஐம்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது இந்தியாவின் இறக்குமதி பொருளுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்படும் என்ற அமெரிக்காவின் உத்தரவு நியாயமற்றது என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி சீனாவிற்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இன்று கோவை நீலகிரி விழுப்புரம் செங்கல்பட்டு திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது எந்தவொரு அரசியல் கட்சியும் விஜயகாந்த் அவர்களின் படத்தை பயன்படுத்தக்கூடாது என்று தேமுதிக பொதுச்செயலாளர் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார் இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்திற்காக ஒத்திகையை முன்னிட்டு சென்னையில் மேற்கண்ட இந்த தேதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆடி தபசு திருவிழாவை முன்னிட்டு தென்காசி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஆகஸ்ட் பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய தேதிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது கல்லூரியில் படிக்கும் இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் விரைவில் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டி தமிழகம் சாதனை படைக்கும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பாம்பன் மீனவர்கள் பத்து பேர் உட்பட பதினான்கு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடித்தது கோவையில் பத்திரப்பதிவு அலுவலகத்தை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் திறந்து வைத்தார் தமிழ்நாடு அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பெயரை பயன்படுத்த தடை விதிக்க கோரிய அதிமுக மனுவை அபராதம் விதித்து உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் ஆவின் பால் விற்பனை முப்பது சதவீதம் உயர்ந்துள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் வரிவிதிப்பை சமாளிக்கும் வகையில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க இருபதாயிரம் கோடியில் சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது நகராட்சி நிர்வாகத்துறையில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு இளைஞர்களுக்கு அரசு வேலைக்கான பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இன்று வழங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடன் பறக்கும் ரயில் சேவையை இணைப்பதற்கான பணிகளுக்கு மத்திய ரயில்வே அமைச்சகத்தின் ஒப்புதல் வழங்கியுள்ள நிலையில் இந்த இணைப்பு பணிகள் நடப்பு ஆண்டிற்குள் நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் இருக்கும் பதிவு தபால் சேவையான ரிஜிஸ்டர்ட் போஸ்ட் சர்வீஸ் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதியில் ஸ்பீட் போஸ்டுடன் ஒருங்கிணைக்கப் போவதாக இந்திய தபால் துறை அறிவித்துள்ளது சென்னை குவான் பாக்ஸ் கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிக்கான வீரர்கள் அறிமுக விழா சென்னை தேனாம்பாட்டையில் உள்ள நட்சத்திர விடுதியில் இன்று நடைபெற்றது போட்டிகள் இன்று தொடங்கி வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது தொடர் விடுமுறையொட்டி சென்னையிலிருந்து மதுரை கோவை பெங்களூருக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது டெல்லியில் நடந்த பாஜக எம்பிக்களின் கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்துர் ஆபரேஷன் மகாதேவ் ஆகியவற்றிற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி பெரிண்டோ மார்கஸ் அவர்கள் ஐந்து நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார் தமிழக அரசு சார்பில் கோவை குருஜி சிட்கோ தொழிற்பேட்டை வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய தொழிலாளர்கள் தங்கும் விடுதிற்கு தொழில் நிறுவனத்தினர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் வருகின்ற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி முதலமைச்சர் மு க அவர்களின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே பதினான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளதாக தெரிவித்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் புதுதில்லி மணிலா நேரடி விமான சேவை அக்டோபர் ஒன்றாம் தேதி தொடங்கும் என்றும் கூறியுள்ளது வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து இந்திய கல்வி நிறுவனங்கள் வழங்கும் படிப்புகளில் சேரும் முன்பு அதற்கான அங்கீகாரத்தை மாணவர்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று யுஜிசி எச்சரித்துள்ளது இந்தியாவில் யுபிஐ மூலம் கடந்த இரண்டாம் தேதி அன்று மட்டும் ஒரே நாளில் எழுபது கோடி பண பரிவர்த்தனை நடந்துள்ளது நான்கு கோடி போலி எல்பிஜி சிலிண்டர் இணைப்புகள் நீக்கப்பட்டுள்ளதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் அவர்கள் தெரிவித்துள்ளார் உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் உள்ள தராலி கிராமத்தில் நேற்று ஏற்பட்ட மேகவெடிப்பு காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிற்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்